அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தே கார்த்திகா. நான் மூன்றாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேடவாக்கம். நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் கதை. தலைப்பு பொறாமை வேண்டாம். ஒரு கிராமத்தில் பண்ணையார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டில் ஒரு நாயையும் ஒரு கழுதையும் வளர்த்து வந்தார். கழுதையை வேலைக்காரன் ஒருவன் கவனித்து வந்தான். பண்ணையாருக்கு அவர் வளர்க்கும் நாய் மேல் அதிக அன்பு இருந்தது. ஏனென்றால் அது இரண்டு முறை திருடர்களை பிடித்து அவரிடம் ஒப்படைத்துள்ளது. அவர் வெளியே சென்று வீட்டிற்கு வந்தால் தன் வாலை ஆட்டிக்கொண்டு நன்றியை காட்டும். அவர் அமர்ந்திருக்கும் போது உரிமையாக ஒரு மடியில் படுத்துக்கொள்ளும். பண்ணையார் அதற்கு இறைச்சி நுண்ணங்களையும் உயர்ந்த ரக உணவுகளையும் கொடுத்து மிகவும் அன்பாக வைத்திருந்தார். பண்ணையார் வீட்டில் வரும் கழுதை நாய்க்கு மட்டும் இவ்வளவு சலுகைகளை வழங்குகிறாரே என்று பொறாமைப்பட்டது. அந்த சலுகைகளை தானும் ஒரு நாள் பெற வேண்டும் என நினைத்தது. நாய் போல் தானும் ஒரு நாள் பண்ணையார் மடியில் படுக்க வேண்டும் என திட்டம் தீட்டியது. கழுதையின் எண்ணத்தை நாய் புரிந்து கொண்டது. அது கழுதையை பார்த்து, நண்பா, எனக்கு கிடைக்கும் சலுகை கண்டு நீ பொறாமைப்படாதே. பண்ணையார் பொறுத்து கொள்ள மாட்டார். உன்னை நன்றாக அடித்து வீட்டை விட்டு துரத்தி விடுவார் என்று அறிவுரை கூறியது நாய். கழுதை நாய் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அது கழு நாயை பார்த்து, நண்பா, நடப்பதை நீயே பார் என்று கூறியது. அன்றைக்கு பண்ணையார் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி அணிந்து கொண்டு அமர்ந்து புத்தகம் ஒன்றை படித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது கழுதை ஓடி சென்று அவருடைய மடியில் படுத்து கொண்டது. பின்னர் பெரும் குரல் எடுத்து கத்தியது. பண்ணையாருக்கு கடும் கோபம் வந்தது. அருகில் இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து அடித்து விட்டார். வலி தாங்க முடியாத கழுதை காட்டிற்குள் ஓடியது. நீதி. பிறருக்கு கிடைக்கும் சலுகைகளை கண்டு நாம் பொறாமைப்படக்கூடாது. அவ்வாறு பொறாமைப்பட்டால் அது நமக்கு அழிவுதான் உண்டாக்கும். திருக்குறள் அதிகாரம் நான்கு முப்பத்தி ஐந்தாம் குறள். அழுக்காறு அவாவிற்குள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். பொருள்: பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களையும் விட்டு நடப்பதே அறமாகும். நன்றி, வணக்கம்.